வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போது ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட்டை நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை தவிர்த்து ஜான்சினா ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனை பற்றின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ரெஸ்லிங் செய்திகள் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நெட்ஃப்ளிக்ஸ் வந்து WWE contract போடும்போதே அதிகமான வருமானம் எப்படி எப்படிலாம் வருமோ அப்படி அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சம்பாதிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போது என்ன தெரியுமா ஒரு விஷயம், ரசல்மனியாவாக இருக்கட்டும், ப்ரீ ஷோவாக இருக்கட்டும், அண்ட் ஸ்கிரிப்டட் ஷோனா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ WWE management teams எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஷோவை இப்படி கொண்டு போகலாம், ரோமன் ரெயின்ஸ்க்கு இப்படி ஒரு ரிட்டனை கொண்டு வரலாம், ஸோ ரிட்டன் கரெக்டாக இருக்கா இல்லையா, பிகின் த ஸ்க்ரீன் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, இது எல்லாத்தையுமே நெட்ஃப்ளிக்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்கானுங்க. வாங்கி வச்சது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு புதிய அனௌன்ஸ்மெண்ட்டும் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து ஜூலை 15 வந்து WWE unreal அப்படிங்கிற ஒரு ட்ராப் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அதில் ஒரு சின்னதாக ஒரு ப்ரொமோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா WWEடைய ஹைட் அண்ட் சீக்ரெட்டை WWE வந்து எப்படிலாம் பாதுகாத்து வச்சுருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ரிலீவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது. வின்ஸ் மெக்மேன் இருந்தால் WWE சீக்ரெட்லாம் வெளியே வரவே விட மாட்டார். நான் பாருங்களேன், ட்ரிபிள் ஹெச் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காரு, இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படிலாம் பண்ணணும்னு. அந்த கிளாஸில் ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனு அண்ட் wrestlemania பிளான் இது எல்லாத்தையுமே அவர் வந்து ஸ்கிரிப்டட் ஷோவில் எப்படிலாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காரு. ஆக்சுவலி WWE வந்து ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ தான் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா அம்பலப்படுத்தி காட்டுறாரு எல்லாரும் மத்தியிலையும். எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும் இப்படி முழுக்க முழுக்க அம்பலப்படுத்தி காட்டணுமா, அது தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரோமன் ரெயின்ஸோட ரிட்டன் எப்போ ப்ரோ? நாளுக்கு நாள் நாங்களும் கேட்டுட்டு தான் இருக்கிறோம், நீங்களும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எனக்கு கிடச்சா நான் சொல்லுவேன். ஸோ இப்போ ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனை பற்றி நமக்கு ஒரு ஹை பாயிண்ட் ஒன்று கிடச்சிருக்குது. அதாவது ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் சண்டை போட போகிறாராம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். சரி, இப்போ சம்மர் ஸ்லாமில் சண்டை போடுறதுனால அவரோட ஸ்டோரியை டெவலப் பண்ணதுக்கான வீக்கெண்டு வந்துடுச்சான். வீக்கெண்டுனா இந்த வாரமோ அல்லது அடுத்த வாரமோ அந்த வீக்கெண்ட் ஆரம்பிக்குதான். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ரோமன் ரெயின்ஸ் இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரா அல்லது Saturday night main event, Monday Night Raw Saturday main event, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டிஃப்ரெண்ட் தான் இருக்குது. ஏன்னா இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனு, ஸ்மாக்டவுனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா Saturday night main event, main ஈவெண்ட்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எவல்யூஷனு, எவல்யூஷன் அப்புறமா மண்டே நைட்ரா. அதாவது இந்த வீக்கெண்டு ஃபுல்லாக நம்மளுக்கு WWE பேப்பர்ஸ்லாம் இருக்குது. ஃபன்னுக்கு நான் கேரண்டி, என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் நான் கேரண்டி அப்படிங்கிற மாதிரி WWE நல்லாவே நிறைய டெவலப்பிங்லாம் வச்சுருக்காங்க. ஸோ சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை நம்ம ரோமன் ரெயின்ஸ் எதிர்பார்க்கலாமா அல்லது WWE பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணி வச்சிருக்கிற மண்டே நைட்டால் எதிர்பார்க்கலாமா? ஒருவேளை எல்ஏ நைட்டுக்கும் செத்ரான்ஸ்க்குமான மேட்ச் மெயின் ஈவெண்ட்டாக நடந்தால் நம்ம ரோமன் ரெயின்ஸ் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். கைஸ், நான் கண்டிப்பாக ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். இது வரைக்கும் WWE பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு 3 மேட்சஸ் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க.
அண்ட் கோல்டுபர்கோட மேட்ச் வேறு இருக்குது, அதுதான் மெயின் ஈவெண்ட்னு வேறு சொல்கிறாங்க. ஒருவேளை மெயின் ஈவெண்ட்டில் கோல்டுபர்க் மேட்ச்சில் வந்து ரோமன் ரெயின்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, செத்ரான்ஸ் ஒருவேளை கேஷிங் பண்ணுற நேரத்தில் அந்த டைமில் ரோமன் ரெயின்ஸ் வந்து அதை தடுத்து நிறுத்ததுக்காக ரிட்டர்ன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. அண்ட் இந்த சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் இன்னும் 3 மேட்ச் தான் கன்ஃபார்ம் இருக்கிறதுனால சிஎம் பங்கு இருக்கிறாரு மற்றும் பல ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க. உமன் டிவிஷனை பொறுத்த வரைக்கும் எவல்யூஷனில் தான் அவங்க மேட்ச் வைக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும் போது ஏதாவது இருக்குமோ அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது. ஸோ டபிள்யூ என்ன கன்ஃபார்ம் பண்ணுறாங்க இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஷேனா பெஸ்லர் அப்படிங்கிற ரெஸ்லரை பற்றி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஷேனா பெஸ்லர் டபிள்யூபிள்யூல இப்போதைக்கு சண்டை போடலை. இப்போ அவங்க டபிள்யூபிள்யூலேருந்து ரிலீஸ் செய்யப்பட்ட ஒரு ரெஸ்லர். அதாவது டபிள்யூபிள்யூல இவங்க சண்டை போடுறது தகுதி இல்லை, வானா அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் செய்யப்பட்ட ரெஸ்லர். அவங்களுக்கு இன்ஜுரிலாம் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இன்ஜுரி வந்தனால தான் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்களாம். ஏன்னா இவங்க ஒரு பெஸ்ட்டு ஒரு அமச்சூர் ரெஸ்லர் அப்படிங்கிறனால. ஆக்சுவலி ஷேனா பெஸ்லருக்கு டபிள்யூபிள்யூ எப்படிப்பட்ட ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்கன்னா, டபிள்யூபிள்யூல ப்ரொடியூசராக வேலை செய்கிற கான்ட்ராக்டு. அதாவது டபிள்யூபிள்யூல இதுக்கப்புறமா இவங்க வந்து ப்ரொடியூசராக இதுக்கப்புறமா வேலை பார்க்க போகிறாங்க. ஆக்சுவலி சைனா பெஸ்லர் டபிள்யூபிள்யூல வந்த புதுசுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே பெக்கிலி எதிர்த்து ரெசல்மேனியாவில் சாம்பியன்லாம் ஆவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அது எதுவுமே நடக்கலை. இது வரைக்கும் அவங்க உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பை சிங்கிள் டைட்டில் இது வரைக்கும் மெயின் டிவிஷனில் வின் பண்ணதே இல்லை. டபிள்யூபிள்யூ விட்டு ரிலீஸ் செய்யப்பட்டாங்க. இப்போ டபிள்யூபிள்யூல ப்ரொடியூசராகவே வேலை பார்க்குறாங்க. ஷைனா பெஸ்லரோட ஏஜ் ஓவர் போல இருக்குது, வயசாயிடுச்சு இல்லை, இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு செக்மெண்ட்டை இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்களான்னு தெரில. உங்களுக்கு என்ன தோணுகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஷைனா பெஸ்லர்லாம் நம்ம ராண்டா ரவுசி மாதிரி வர வேண்டியவங்க. ஆனால் ராண்டா ரவுசியே இவர் எப்படி சொல்ல, கடைசி காலத்தில் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க, சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் போயிட்டாங்க. அதையும் நம்ம சொல்லி ஆகணும். கடைசி மேட்ச் வந்து ராண்டா ரவுசியும் ஷேனா பெஸ்லர் கிட்ட தோத்துட்டு தான் போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க இருக்க இடமும் தெரில, ஷேனா பெஸ்லர் இருக்கிற இடமும் தெரியாமல் போயிருச்சு. இப்போ ஷேனா பெஸ்லர் தான் ஒரு இதுக்கப்புறமா டபிள்யூபிள்யூக்கு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் மேனேஜர், அதாவது டபிள்யூபிள்யூ ப்ரொடியூசர் அப்படிங்கிறத ஒரு ஃபோட்டோ மூலியமாக பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறமா நம்ம ஷேனா பெஸ்லர் ஒரு ப்ரொடியூசருங்க. உமன் டிவிஷனில் நடக்க போகிற மேட்சஸை ப்ரொடியூசர் பண்ண போகிறாங்களாம். இது அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, டபிள்யூபிள்யூ நான் ப்ரொடியூசராக ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டேன்னு. அதன் பின்பு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா லிலியா கிரேசியாவை பற்றி தான். லிலியா கிரேசியா பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க. நான் சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டுக்கு டபிள்யூபிள்யூல வந்து வாய்ஸ் ஓவராக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. இந்த வாரம் நடக்க போகிற சனிக்கிழமை சாட்டர்டே நைட் மெயின் நம்ம ஞாயிற்றுக்கிழமை பார்க்க போகிறோம். திங்கக்கிழமை எவல்யூஷன் பேப்பர் நடக்க போகுதுல்ல, அந்த எவல்யூஷன் பேப்பருக்கும், அதாவது சண்டே வந்து டபிள்யூபிள்யூ எப்படி நான் வந்து வாய்ஸ் ஓவர் என்னை கூப்பிட்டுருக்காங்களோ அதே மாதிரி எவல்யூஷன் பேப்பருக்கும் என்னை வாய்ஸ் ஓவராக கூப்பிட்டுருக்காங்க. ஸோ எவல்யூஷனுக்கும் நான் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த லிலியா கிரேஸாக சொல்லியிருக்கிறாங்க.
லில்லியா கிரேசியெல்லாம் யாருப்பா அப்படின்னு கேட்காதீங்கப்பா. ஏன்னா முன்னாடியிலேருந்து ரெஸ்லிங் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் லில்லியா காசியானா யார், எப்படிப்பட்ட ரெஸ்லர்னு. டாமா டாங்காவை பற்றி உங்களுக்கு தெரியும். டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவருடைய இன்ஜுரியெல்லாம் கொஞ்சம் சரியாயிருச்சான். கூடிய சீக்கிரம் டாமா டாங்காவை ரிட்டர்ன் ஆக்க வைக்க போகிறாங்களாம். இப்போ டாமா டாங்காவோட பேரை மாற்றிட்டாங்களாங்க. என்னப்பா சொல்கிற, ஆல்ரெடி டாமா டாங்கா டாங்காலோலான்னு சொல்லிட்டு டாங்கா பிரதர்ஸ்ன்னு சொல்லிட்டே ஒரு குரூப் இருக்குது. இப்போ திடீர்னு எதுக்கு பேரை மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரில. அதோட பேர் என்ன கேட்டிங்கன்னா எம்எஃப்டி. ஆக்சுவலி எம்எஃப்டி அப்படிங்கிறது இவரோட நிக்நேமு. பொதுவாகவே எம்எஃப்டி டாமா டாங்கா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த எம்எஃப்டி அப்படிங்கிற நேமை தான் பொதுவான பேரை, அதாவது அவருடைய ஃபுல் டைம் பேரை பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா வைக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய செய்தி கிடச்சிருக்குது. மேபி எனக்கு தெரிஞ்சு சொல்ல முடியாதுங்க, டபிள்யூ வந்து ஜாக் ஆஃப் ஆர்ட் டீம் கூட நம்ம எம்எஃப்டி இருக்கிற மாதிரி கூட காட்டலாம், அதுக்காக கூட பேரை மாற்றிருக்கலாம். சொல்ல முடியாது என்ன தான் நடத்துகிறாங்க டபிள்யூ, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா கணக்குப்படி பார்த்தா இப்போ சோலோ சிக்கோவா டீம் கூட 4 பேர் இருக்கிறாங்க. பட் ஆனால் ஜாக் ஆஃப் ஆர்ட் டீமில் 2 பேர் தானே இருக்கிறாங்க. ஸோ இவர் ஜாயிண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது இல்லை, கரெக்டு தானே? ஸோ அந்த வகையில் சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் எம்எஃப்டி அப்படிங்கிற நேம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த வருஷம் சம்மர் ஸ்லாமுடைய மெயின் ஈவெண்ட்டை பற்றி. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், இந்த வருஷம் சம்மர் ஸ்லாமுடைய main event Cena versus Cody Rhodes ரெசல்மேனியாவோட rematch. ரெசல்மேனியாவில் நடக்கும்போது வாவுன்னு பார்த்தோம், ஆனால் எண்டிங் எதுவுமே தெரியல. சீனா சாம்பியன் ஆனார் அப்படிங்கிறதுக்காக ஓகேன்னு சொன்னோம். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதே மேட்சை சம்மர் ஸ்லாமில் ப்ரீ புக்கிங் பண்ணி ஆல்ரெடி இதெல்லாம் நடக்கும்னு தெரியும், அதையே சர்ப்ரைஸாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்களாமா. ஃபேன்ஸ் மத்தியில் இதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போது ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னென்னா, ஃபேன்ஸ் வந்து ஒரு எதிர்பார்த்து பார்த்தாங்களாம். இந்த வருஷம் சம்மர் ஸ்லாமில் வந்து இந்த அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ட்ரிபிள் ஹெச் வந்து எப்போவுமே ஃபன்னுக்கும் என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் ஒரு உறுதியான ஆள் தானே. ஸோ அதனால் இந்த மேட்சை ஒரு ஃபேட்டல் ஃபோர்வேயாக ஆல்ரெடி சிஎம் பங்க், ராண்டி ஆர்டன் உங்களாம் இருக்கலாம், இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு லெஜெண்டரி மேட்சாக ஒரு ஃபேட்டல் ஃபோர்வேயாக நடத்துவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது, நாங்கள் சிங்கிள்ஸ் மேட்சாக தான் நடத்துவோம், கோடி ரோட்ஸுக்கும் சீனாக்கும் தான் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இதுதான் ஒரு டிசப்பாயின்மெண்ட். ஏன் கேட்டிங்கன்னா டபிள்யூபிள்யூட ஃபேன்ஸ் வந்து மெனி டைம் அதிகமான முறை பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கும் ஜான்சனுக்கும் பார்த்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி நடந்திருக்குங்க பல தடவை. ஸோ இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடிலாம் நடந்திருக்குது. ஸோ இப்போ John Cena versus Cody Rhodes WrestleMania main ஈவெண்ட்டாகவே நடந்து முடிஞ்சிருச்சு. மீண்டும் ஒருக்கா சம்மர் ஸ்லாமில் வைக்கணுமா? அதுலேயும் பல ஃபேனுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கோடி ரோட்ஸுக்கு பாசிட்டிவாக தான் போகும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுனால ஃபேன்ஸ் மத்தியில் இது ஒரு ஃபேட்டல் ஃபோர் வேயாவோ அல்லது ஒரு ட்ரிபிள் த்ரெட்டாவோ நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்குது. பட் ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது கிங்காக மாறி இருக்கிற கோடி ரோட்ஸுக்கும் நம்ம ஜான்சனாக்கும் தான். மேபி டபிள்யூ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரியை கொஞ்சம் டெவலப் பண்ணி ட்ரூ மாக்கின்டர்லாம் இருக்கிறாங்க, நிறைய எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க.
மல்டிபிள் ரெஸ்லர்ஸை சேர்த்து இது ஒரு ஃபேட்டல் 4 வேயாவோ ட்ரிபிள் த்ரெட்டாவோ இல்லவோ ஃபேட்டல் 5 வேயாவோ அப்படி கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அண்ட் ஃபேன்ஸ் பல பேரும் சொல்கிற விஷயம் இதுதான். இதை பற்றின உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அண்ட் இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.